அம்மாவட்டத்தில் வசிக்கிறோம். எங்கள் வீட்டிலேருந்து களவு போயிடுச்சு. 100% மேலே இருக்கும். 45,000 காசு பக்கம். எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். என் ஒய்ஃபை கூட்டி எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். என் மாமனார் இருக்குது. அங்கே போயிட்டு திரும்பி காலையில் வந்து பார்க்கும்போது எல்லாம் பூட்டை உடச்சி பின்வாசல் அந்த மெட்டை வச்சு உடச்சி உள்ளே வந்துருக்காங்க. உள்ளே வந்து அமௌண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, மாமா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது.
எங்கள் அப்பா கடலில் கிடந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து சேர்த்து வச்ச நகை. காலைல நான் ஒரு ஆள், என் தம்பி இருந்தேன்.
ஒத்த பிள்ளை
என் தம்பி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். எங்கள் அப்பா எனக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து வச்ச நகை
கஷ்டப்பட்டு இந்த பின்னா பாருங்க, ஒரு பின்னா எடுத்து நாங்கள் வெளியே வந்து வச்சுருக்கோம்.
ம். சொல்லுங்கம்மா.
கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா சம்பாரிச்சது எல்லாமே போயிடுச்சு. எனக்கு எப்படியாவது எங்கள் நகையவும் காசையும் மீட்டு தாங்க.
காவல்துறை தான் கொஞ்சம் உதவி பண்ணி கொடுக்கணும்.
உங்கள் பேருமா?
என் பேர் தீபிகா.
என் பேர் ஸ்ரீனிவாசன்.
உங்கள் பேர்?
எங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் அவங்களால முடிஞ்சது சம்பாரிச்சு தர தர நாங்கள் சீட்டு போட்டு சீட்டு போட்டு ஒவ்வொரு நகையாக சிறுக சிறுக சேமிச்சு சேமிச்சு வாங்கின காசு நகை எல்லாமே. கண்டிப்பாக எங்கள் போலீஸ் வந்து எங்கள் எப்படியாவது இந்த
நேற்று
எங்கள் நேற்று வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தாமரை குளத்து வீட்டுக்கு போயிட்டோம்.
நானும் இப்போ தனியாக இருக்கோம். அங்கே இருந்தோம்.
அங்கே இருந்தால் எங்கள் அம்மா மட்டும்தான் இங்கே இருந்தாங்க.
என் ஒய்ஃபு உடம்பு சொல்ல
எனக்கு நேற்று உடம்பு சரியில்லாதனால நான் எங்கள் அம்மாவை நேற்று நைட்டு 8 மணி போல் தான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போயிட்டு காலையில் 8 மணிக்கு கொண்டு உட்காந்து விட்டு இங்கே வரும்போது பார்த்தா பூட்டு எல்லாம் உடஞ்சி கிடந்துச்சு.
ஆள் இல்லைங்கிறது தெரிஞ்சு.
யாரோ இது வந்து பண்ணிட்டாங்க.
பண்ணியிருக்காங்க.